எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறுங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அதில் அதிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஓடும் மேலே சீட்டும் போட்டு கேரளா டைப்பில் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட இந்த Roofing வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா மதியழகன் மணிபாரதி ஃபைனான்ஸோட ஓனர். செய்யாறில் நீங்கள் இருந்தீங்கன்னா இவரை தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இவருக்கு தான் அந்த Roofing ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர் Roofing. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் roofing sheet வந்து நம்மள அதிகமாக பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் ரூஃபிங்க. ஸோ இதில் வந்து உள்ள ஓடு போட்டு மேலே சீட்டு போட்டு நல்லா கூலிங்கான மெத்தடில் பார்க்க இன்டீரியர் நல்லா இருக்கிற வகையில் வந்து Roofing வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். மாடிங்கிறதுனால அது காற்றடிச்சா தூக்கிட்டு போயிருமா அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இங்கே வந்து அதுக்கான கே கேள்வியே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு போஸ்ட்டுகளை அதிகப்படுத்தி நல்லா ஹெவி பண்ணியிருக்கோம், ஆங்கரிங் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூஃபிங்கு நூறு வருஷம் ஆனால் கூட ஒன்றுமே ஆகாது. அதுக்கான ப்ரொவிஷன்ஸ்லாம் நீட்டாக பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி Roofing உங்களுக்கும் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் அந்த Roofing வந்து பண்ணிக்கலாம்.